நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம தேவ சித்தத்தை பத்தின தொடர் பகுதிகளை தான் பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் வசனம் பதினேழு. Ephesians chapter five verse seventeen. ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் ஈராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த வசனம் துவங்கும் போதே ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் ஈராமல்னு சொல்லி துவங்கப்படுது இல்லையா? இது ஒரு கடிந்து கொள்கிற பதத்துல இருக்கு இல்லையா? இங்க மாத்திரம் இல்ல, இதே அதிகாரத்துல பதினைந்தாவது வசனம் பார்த்தோம்னா கூட நீங்கள் ஞானமற்றவர்களாய் நடவாமல் ஞானம் உள்ளவர்களை போலன்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு கடிந்து கொள்கிற பதத்துல சொல்லப்படுறது ஒரு தெளிவும் திருத்தமான விஷயத்த நமக்கு உணர்த்திற்காகவே. அப்படி பவுலடியார் என்ன சொல்ல வராருங்கிறத இந்த அதிகாரத்துடைய துவக்கத்திலேயே பார்த்தோம்னா, நாம பிரியமான பிள்ளைகளை போல தேவனை பின்பற்றவர்களாகி எப்படி கிறிஸ்து இயேசு தம்மை தாமே தேவனுக்கு சுகந்த வாசனையா ஒப்பு கொடுத்தாரோ அந்தபடி நாமும் அவருக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் எதற்காக சொல்றாரு? நாம துர்க்கிரியைகளை விட்டு விலகி நற்குணங்கள்ல தேறினவர்களாக இருக்கிறதுக்கும் தான். அது மாத்திரம் இல்லாம நம்ம முன்னாடி அந்தகாரத்துல இருந்திருக்கோம், ஆனா இப்போ வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கோம். அதனால வெளிச்சத்துல நடந்து கொள்ளணும்னு சொல்றாங்க. இது எல்லாம் எதற்காக சொல்லப்படுதுன்னா, நாட்கள் பொல்லாதவர்களா இருக்கு, அதனால காலத்தை நாம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும்னு சொல்லிட்டு இதற்கு முன்பாக சொல்லப்பட்டிருக்க வசனத்துல இருக்கிறபடி இந்த நாட்கள் ரொம்ப பொல்லாதவர்களாக இருக்கு. நம்ம வாழ்கிற இந்த உலகத்துல நம்மள தவறான பாதைகளுக்கும் சில கண்ணிகளுக்கும் ஈர்க்கிறதுக்கு அநேக காரியங்கள் இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது நாம இந்தப்படியான பாவ காரியங்களெல்லாம் விட்டு விலகி இருக்கணும் இல்லையா? இதை விட்டு விலகி இருக்கிறதுக்கு நாம நம்ம தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து அந்த பாதையில நடக்கணும். அப்படி நடக்கும் போதுதான் நித்திய வழியில சேர்த்து கொள்ள முடியும். அதை விட்டுட்டு நம்ம மதியற்றவர்களை போல நம்முடைய போக்குல இருந்தோம்னா நம்ம எப்படி ஆண்டவருடைய ஜீவ பாதையில இருக்க முடியும்? இதை நம்ம இன்னும் விரிவா சொல்லணும்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நிறைய பேர் விசுவாசிச்சு வராங்க. பெரும்பாலானோர் அவருடைய அற்புத அடையாளங்களை பார்த்து ஈர்க்கப்படுறாங்க. ஒரு சிலர் ஞானமான அவரை பற்றின போதனைகளை பார்த்து ஈர்க்கப்படுறாங்க. இப்படி எந்தபடியா அவரை விசுவாசிச்சு வந்தாலும் அந்த விசுவாசத்துல வேர்பற்றினவர்களாக இருக்கணும். அப்படி விசுவாசத்துல வேர்பற்றினவர்களா இல்லாத போது அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆண்டவரையும் விசுவாசிச்சுட்டு இந்த உலக வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த உலக வாழ்க்கைக்குள்ளார இருக்கும் போது அவங்களால எப்படி ஆண்டவருக்குள்ளார சரியாக நிற்க முடியும்? ரெண்டு எஜமானனுக்கு ஊழியம் செய்யறது நம்மளால முடியாது இல்லையா? ஏதாவது ஒன்றுக்கு தான் நம்ம உண்மையா இருப்போம். அப்போ நிறைய நேரங்கள்ல நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த உலக காரியங்களை பின்பற்றுறவர்களாகவே இருக்கும். தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றதில்ல. அதுவும் விசுவாசிகள்ல ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஆண்டவர் விசுவாசாலே போதும், நம்ம நித்திய வழியில சேர்த்து கொள்ளப்படுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மேலும் ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஆண்டவர் விசுவாச நாள்ல இருந்து நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுறாரு, அவரு நம்மளை கண்ட்ரோல் எடுத்து எப்படியாவது மாத்தி நம்மளை நித்திய வழியில கொண்டு போய் சேர்த்துருவாருன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா ஆவியானவர் நம்மளை நித்திய வழியில சேர்ப்பாரு. ஆனா அதற்கு நாம பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இது எதனாலனா, ஆதியில ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் ஒரு சுயாதீன நிலையை கொடுத்திருந்தார் இல்லையா? அதாவது ஃப்ரீ வில்னு ஒண்ணு நம்ம பார்த்திருக்கோம்ல, நம்மளுடைய சுய விருப்பத்தை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் நம்ம இடத்துல இருக்கு. நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறோம்னு அந்த விருப்பத்தை தேர்ந்தெடுத்துட்டோம். ஆனா அதற்கு பின்னாடி நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நடத்தும் போது அதற்கு செவிசாய்த்து நாம நடக்கிறவர்களாக இருக்கணும். அந்தப்படியாக நம்ம நடக்கும்போது தானே நம்ம இந்த நித்திய பாதையில சேர்த்து கொள்ள முடியும். அதை விட்டுட்டு நம்முடைய சொந்த இஷ்டத்துக்கெல்லாம் வாழ்ந்துட்டு ஆண்டவர் நம்மளை திருத்ததற்கான காரியங்கள்லாம் அவரே செய்திருவார்னு சொல்லி விட்டுட்டோம்னா நம்ம எப்படி சரியான ஜீவ பாதையில நிலைநிற்க முடியும்? இத ஒரு உதாரணத்தோடு சொல்லணும்னா, ஏசாயா முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுது இல்லையா, நம்ம வலதுபுறமாவது இடதுபுறமாவது போகும்போது வழி இதுவேன்ற சத்தம் நம்முடைய காதுகள் கேட்கும்னு சொல்லிட்டு அந்த சத்தம் நமக்கு ஆவியானவர் கொடுக்குது. அப்படி அந்த சத்தத்தை ஆவியானவர் கொடுக்கும்போது அந்த வழியில போகலாமா வேண்டாமா அப்படின்ற முடிவெடுக்கிற அதிகாரம் யார் கைகள்ல இருக்கு? நம்முடைய கைகள் அல்லவா இருக்கு. அப்போ அந்த சத்தத்துக்கு செவி சாய்த்து நாம் அதற்கு ஒப்பு கொடுத்து அதில் நடக்க முயற்சிக்கும் போது தானே நம்ம நித்திய பாதைகளுக்குள்ளார போக முடியும். அதை விட்டுட்டு நம்ம அந்த ஆவியானவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கறதுக்கான நேரத்தையும் கொடுக்கறது இல்ல, அப்படி கேட்டாலும் அதற்கு செவி சாய்த்து அந்த வழிகள்லையும் போறது இல்லைங்கும் போது நிச்சயமா நம்மளால நித்திய பாதைக்குள்ளார போக முடியாது. அப்போ நம்முடைய சுயவிருப்பம் ஆண்டுடைய சித்தத்தின்படி ஆவியானுடைய சத்தத்தின்படி இருக்கணும். அதை நம்ம தேர்வு செய்யும் போதுதான் நம்மளால இந்த நித்திய பாதைக்குள்ளார வர முடியும். அதனால்தான் பவுலடியார் இந்த வசனத்துல நம்ம மதியற்றவர்களா இருக்காம கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு. கர்த்தருக்கு பிரியமானது இதுதான், கர்த்தருடைய வழி இதுதான் தெரிந்து நம்ம நடந்து கொள்ளணும்னா ஆவியானவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் நமக்கு துணையாளராக கொடுக்கப்பட்டிருக்காரு. அவர் நமக்கு ஆண்டுடைய சித்தம் இன்னதென்று காட்டுகிற வழியில தான் நம்மள நடத்துவாரு. அது மாத்திரம் இல்ல, ஒன்னு பேதுரு நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் கூட நம்மளுக்கு என்ன சொல்லுது? ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். அப்போ மனுஷருடைய இச்சைகளின்படினா என்ன? மனுஷன் தன்னுடைய சுய விருப்பத்தின்படி போகும்போது இந்த உலக இச்சைக்குள்ளதான் போவான். அப்ப அவன் எப்படி பிழைக்க முடியும்? அதை விட்டுட்டு தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். தேவனுடைய சித்தம் என்ன? நாம இந்த பாவத்தை விட்டு வெளியே வரணும்னு சொல்லிட்டு அதற்காக தானே அவர் எல்லாவற்றையும் செய்தாரு. தன்னுடைய குமாரனையும் ஒப்பு கொடுத்தாரு நமக்காக.
அப்படி இருக்கும்போது அவருடைய சித்தத்தின்படி நடக்கும்போது தான் நாம இந்த பாவத்தின் பாவத்தை விட்டு ஓய்ந்திருக்க முடியும். அப்ப நம்முடைய சுய விருப்பம் தேவனுடைய சித்தமா இருக்கணும். அதாவது தேவனுடைய விருப்பம் தான் நம்முடைய விருப்பமா இருக்கணும். அந்த வழிகள்ல நம்மளை மாற்றி அமைக்கிறது நம்முடைய கைகள்ல தான் இருக்கு. அந்த முயற்சியை நாம எடுத்து வைக்கும் போதுதான் நம்முடைய துணையாளர் நமக்கு துணை செய்து நம்மளை ஆண்டுடைய சித்தத்தின் பாதையில நடத்தி போவாரு. இதை நம்ம அறிந்து கொள்ளுங்கிறதுக்காகவே இந்தப்படியான வசனங்கள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்தவர்களா நாம தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நடக்கலாமா? அதற்காக தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க மதியற்றவர்களை போல எங்களுடைய சுய விருப்பத்தின்படி இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம் தகப்பனே. உம்மை விசுவாசிக்கிறோம்னு சொல்லிக்கொண்டோம் அப்பா, உம்முடைய வார்த்தைகளுக்கு செவிசாய்க்காம எங்களுடைய சுய விருப்பத்தை இந்த உலகத்தின் இச்சைகளுக்குள்ளார நாங்க கொண்டு போனோம் தகப்பனே. இனியும் அந்தப்படி நாங்கள் இருக்காதபடி எங்களுடைய சுய விருப்பம் ஆவியானவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற விதமா இருக்கணும் ராஜா. அவரே எங்களை நித்திய வழியில உம்முடைய சித்தத்தின்படி நடத்துவாருங்கிறத அறிந்து கொண்டு நாங்க இந்த பாவத்தை விட்டு ஓய்ந்து உம்முடைய நித்திய வழியில சேர்த்து கொள்ளப்படணும் தகப்பனே. அந்தபடியாய் தேவரீர் எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.